ஹாய் எவ்ரிபடி, நான் உங்கள் ஸ்ரீதர். இன்றைய நாள் உங்களுக்கு சகல விதமான சந்தோஷங்களையும் அனுகூலங்களையும் அள்ளி தரட்டும். வாங்க கண்டென்ட் கூட போகலாமா? சில கேள்விகளுக்கு கட் அண்ட் ரைட்டாக பதில் சொல்ல முடியாது. எந்த ஆன்சர் சொன்னாலும் கரெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு காண்டாமிருகம், சுண்டலி, இது ரெண்டையும் பார்த்துக்கலாம். காண்டாமிருகம் பெருசாக சுண்டலி பெருசான்னு கேட்டால் சின்ன குழந்தை கூட சொல்லணும் காண்டாமிருகம் தான் பெருசுன்னு. ஆனால் அதுக்கு ரெண்டுங்களோட ஆதார் கார்டை பார்த்தோன்னா சுண்டலி வந்து 10 மாதம், காண்டாமிருகம் வந்து 3 மாதம் அப்படின்னு ஆதார் கார்டில் இருக்குது. நீங்கள் எது சொல்வீங்க? 10 மாதம் பெருசா 3 மாதம் பெருசா? அப்போ 3 மாதம் காண்டாமிருகத்தை விட 10 மாதம் சுண்டலி தானே பெருசு. அதனால் சில கேள்விகளுக்கு எந்த விதமான ஆன்சர் சொன்னாலும் பொருந்துங்கிறது நீங்கள் நம்பணும். Thank you guys. நாளைக்கு இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். Thank you all.